அடுத்ததாக மகர லக்கணம். மகரம் சரலக்கணம் என்பதால் செவ்வாய் இந்த லக்கணத்திற்கு பாதகாதிபதியாகி தன் பாதகஸ்தானமான பதினொன்றுக்கு மூன்றில் மறைந்து லக்கணத்தில் உச்சம் பெற்றும் நான்கிற்குரிய சுகாதிபதி நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்றும் இரு நிலைகளில் ருசக யோகம் தருவார். லக்கணத்தில் உச்சம் பெற்று தசை நடத்தும் நிலையில் அவர் பாதகம் செய்யும் அமைப்பை பெறுவார். எந்த ஒரு லக்கணத்திற்கும் பாதகாபதி பாதகாதிபதி உச்சம் கொண்ட வலிமை அடைவது நல்லதல்ல. இதுபோன்ற அமைப்பில் முதலில் நன்மைகள் நடப்பது போல தோன்றினாலும் இறுதியில் கெடுதல்கள் நடக்கும். லக்கணத்தில் செவ்வாய் இருக்கும் நிலையில் பாதகாதிபதி வலிமை அடைந்து விட்டார் என்பதோடு இந்த லக்கணத்தின் அஷ்டமாதிபதியான சூரியன் சாரத்திலோ தனது சுயசாரத்திலோ இருந்துவிட்டால் செவ்வாய் தசையின் ஒரு பகுதி மிகவும் கடுமையாக இருக்கும். இந்த லக்கணத்துக்கு சூரிய சந்திர செவ்வாய் மூவருமே கடுமையான பாவிகள் என்பதாலும் இந்த மூவரின் சாரத்தில்தான் செவ்வாய் லக்கணத்தில் இருக்க முடியும் என்பதாலும் சாரம் தரும் மூவரும் ஏதேனும் ஒரு வழியில் சுபத்தன்மை அடைந்தால் ஒழிய செவ்வாய் திசை நன்மை அளிக்காது. லக்கணத்தில் செவ்வாய் இருக்கும் நிலையில் அவர் வளர்பிறை சந்திரனின் பார்வை அல்லது தொடர்பை பெற்றிருந்தால் தனது பாதகத்தன்மையை மாற்றிக்கொண்டு தன்னுடைய காரகத்துவங்களான மருத்துவம், சீருடைப்பணி, விளையாட்டு, பூமி, நெருப்பு போன்றவற்றில் ஜாதகரை ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி லாபங்களை தருவார். சந்திரனின் தொடர்பு என்பது செவ்வாயின் பாதகத்தன்மையை மற்றும் கடுமையை முழுமையாக மாற்றும் என்ற நிலையில் இன்னொரு சுபரான குருவின் பார்வை அல்லது இணைவும் அவரது கடும் நிலையை மாற்றி ஜாதகருக்கு நன்மைகளை தர வைக்கும். இந்த லக்கணத்தின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரனின் இணைவும் நன்மை தரும் நிலைதான். ஆனால் இங்கே செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் நிலையில் ஜாதகருக்கு நல்லது செய்யும் தகுதியை சுக்கிரன் இழப்பார். சுக் செவ்வாய் சுக்கிரன் இணையும் டிகிரி நிலைகளை பொறுத்து பலன்கள் மாறுபடும். லக்கணத்தில் உச்சம் பெற்று நான்கு ஏழு எட்டாம் இடங்களை செவ்வாய் பார்க்கும் நிலையில் அவரது வீட்டை அவரே பார்க்கிறார் என்னும் நிலையில் நான்காம் இடம் மட்டும் வலுப்பெறும். ஜாதகருக்கு தனது பாதகமான வழிகளில் வீடு, வாகனம் போன்றவற்றை செவ்வாய் அளிப்பார். ஏழு எட்டாம் பாவங்களை பார்ப்பது நிச்சயம் கெடுதல்தான். மனவாழ்வில் திருப்தியின்மை, சரியில்லாத புரிந்து கொள்ளாத மனைவி, தாம்பத்திய உறவில் அதிக வேட்கை, முறையில்லாத ஒழுக்கமற்ற முறையிலான உறவில் நாட்டம் ஆகியவற்றை லக்கணத்தில் இருக்கும் செவ்வாய் அளிப்பார்.
எட்டாம் இடத்தை அவர் பார்ப்பதும் சரியான நிலை அல்ல. அவரின் தசையில் விபத்து, அடிதடி, கோர்ட் கேஸ் போன்ற வில்லங்கங்களில் மாட்டிவிடுவார். போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க வைப்பார். மற்றபடி லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் ஜாதகருக்கு என்ன குணங்கள் இருக்கும் என்று மற்ற லக்கணங்களுக்கு சொன்னதை விட செவ்வாய் இங்கு உச்சம் பெறுவதால் ஒருபடி அதிகமான குணங்களுடன் ஜாதகர் இருப்பார். அடுத்து மகர லக்கணத்திற்கு இன்னொரு நிலையான நான்காம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று ருசயோக அமைப்பில் இருப்பது நல்ல நிலைதான். ஒரு இயற்கை பாவக்கிரகம் கேந்திரத்துக்கு அதிபதியாகி கேந்திரத்திலே இருப்பதும், ஒரு பாதகாதிபதி தன் பாதகஸ்தானத்துக்கு ஆறில் மறைந்து பாதகத்தை தரும் வலிமையிழப்பதும் நல்ல நிலையே. இங்கிருக்கும் செவ்வாயால் ஜாதகரை மருத்துவம், காவல்துறை, இராணுவம் போன்றவற்றில் உயர் பதவியில் அமர வைக்க முடியும். நான்காம் இடத்தின் சுப கரகத்துவங்களான வீடு, வாகனம், அம்மாவின் ஆதரவு, கல்வி போன்றவைகளை தர முடியும். கண்டிப்பாக அஷ்டமாதிபதி சூரியனின் சாரமான கிருத்திகள் இருப்பது பலன்களை குறைக்கும். லக்கணத்தில் இருக்கும் பொழுது குரு, சந்திரன், சுக்கிரன் ஆகிய சுபக்கிரகங்களுடன் இணைந்தால் என்ன பலன் என்று சொன்னது போலவே நான்காம் இட செவ்வாய்க்கும் பொருந்தும் என்பதால் இங்கே அவர் சுவருடன் இருப்பது யோக பலன்களை கூட்டித் தரும். அடுத்ததாக கும்பலக்கணத்திற்கு செவ்வாய் மூன்று பத்தாம் இடங்களுக்கு உரியவராகி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று ருசக யோகம் அளிப்பார். பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுவது தொழில், வேலை, வியாபார அமைப்புகளுக்கு நல்ல பலனளிக்கும். தசம அங்காரகா எனும் நிலை ஆகும். இங்கிருந்து அவர் லக்கணம் நான்கு ஐந்து ஆகிய இடங்களை பார்வை செய்வார். ஜீவனாதிபதியாகி அந்த இடத்தில் அவர் ஆட்சி பலமும் அதே நேரத்தில் திக்பலமும் பெறுவார். திக்பலம் பெற்ற ஒரு கிரகம் தனது காரகத்துவங்களில் ஏதேனும் ஒன்றை தனது தசையில் மிக வலுவாக செய்யும். இந்த திக்பல அமைப்பை பற்றி நமது கிரந்தங்கள் நல்ல விதமாக வலியுறுத்தி சொல்வதால் ஜோதிடத்தில் துல்லிய பலன் சொல்வதற்கு உதவும் சூட்சம அமைப்புகளில் திக்பல வலுவும் ஒன்று. ஒரு ஜாதகத்தில் மூன்று கிரகங்கள் திக்பல அமைப்பில் இருந்தால் அது ராஜயோக ஜாதகம் என்று சில மூல நூல்கள் சொல்வதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருப்பது வலுவுள்ள திக்பல நிலை என்பதால் ஜாதகரின் வேலை, தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகளை நற்பலன் செய்ய வைக்கும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஜீவனாதிபதியாகி வலுப்பெறும் நிலையில் அவரது காரகத்துவங்களில்தான் தொழில் அமையும். இங்கு குரு சம்பந்தத்துடன் அவர் இருந்தாலோ அல்லது குருவுடன் இணைந்திருந்தாலோ சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராகவோ சிசேரியன் செய்யும் மகப்பேறு மருத்துவராகவோ ஆக முடியும். பாவர்களுடன் இணைவது நல்லது அல்ல.
சனியுடன் தொடர்பு கொண்டால் ஜாதகரை இன்ஜினியரிங், கட்டிடத்துறை ஆகியவற்றில் ஈடுபடுத்துவார். தனித்திருக்கும் நிலையில் நெருப்பின் மூலம் லாபம் காண வைப்பார். செவ்வாயும் சனியும் இணைந்திருந்தால் அடுப்பில் எண்ணெயை வைத்து செய்யும் செவ்வாய் நெருப்பு, சனி எண்ணெய். அடுப்பில் வைத்து அடுப்பில் எண்ணெயை வைத்து செய்யும் முறுக்கு, சிப்ஸ் போன்ற துறைகளில் ஜாதகருக்கு வருமானம் வரும். இங்கிருந்து செவ்வாய் லக்கணத்தை பார்க்கும் நிலையில் ஜாதகரிடம் கடினமான குணங்கள் இருக்கும். கோபக்காரராக இருப்பார். நான்காம் இடம் மற்றும் ஐந்தாம் இட பார்வைகள் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். எந்த சாரத்தில் செவ்வாய் இருந்தால் நல்லது செய்வார் என்று பார்க்கும் பொழுது விசாக நட்சத்திரத்தில் இருந்தார் என்றால் குருவின் சாரம் கும்பலக்கணத்திற்கு சுமாரான பலனைத்தான் அளிக்கும். அதே நேரம் அனுச நட்சத்திரம் லக்னாதிபதியின் சாரம் என்றாலும் விரயாதிபதியின் சாரமும் ஆகும். ஐந்து கூடிய புதன் சுபர் என்றாலும் அவரே அஷ்டமாதிபதியாவதால் கேட்டை நட்சத்திரமும் அவ்வளவு தூரம் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பா கொடுக்காது என்பது தெளிவாகிறது. இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.